சுந்தரி, பூரி மசாலா செஞ்சிருக்கலாம்ல, உருளைக்கிழங்கு போட்டு. அந்த மசாலா செய்யாம சென்னா போட்டு செஞ்சிருக்கா. அதுனா நல்லா இருந்திருக்கும் பூரிக்கு. ஏன் இப்படி பண்ண?
இதுவும் நல்லா தாங்க இருக்கும், சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும், நீங்களே சொல்லுவீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இருந்தாலும் அது செஞ்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அது இன்னொரு நாள் செய்கிறேன். சரி, இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறேன்.
ஆ சரி சுந்தரி, சரி ஓகே. என்ன பண்ணுறது, ஏதோ நல்லா இருக்குங்கிறதுக்காக சாப்பிட வேண்டியதுதான்.
உங்ககிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரில, ஆனால் கேட்க கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஆனாலும் கேட்டு தான் ஆகணும்னு தோணுது. ஒன்றும் இல்லை, எவ்வளோ நாளாச்சு எங்காவது வெளியில் போயிட்டு? கொஞ்சம் எங்காவது வெளில போயிட்டு வரலாமா?
வெளியிலையா? எங்க?
என்ன எங்கன்னு கேட்குறீங்க? எங்காவது கோவில், குளம், இது மாதிரி பார்க்கு எங்காவது போயிட்டு வரணும்னு ஆசையாக இருக்குங்க. அங்கே இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி நம்ம போயிடுவோம். அடிக்கடி ஹோட்டல் கூட்டி போவீங்க, சாப்பிட போவோம், அடிக்கடி எங்காவது கூட்டிகிட்டு போவீங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. நானும் பல தடவை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் சொல்ல வரும்போதெல்லாம் சொல்ல முடியாமல் போயிடுது. இன்னைக்கு சொல்லியே ஆகணும்னு தான் நான் வந்தேன். வந்து உங்ககிட்ட சொல்கிறேங்க.
ஓ, அங்க இருக்கும்போதுனா அது வேற, இங்க இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லைல்ல. ஆஃபீஸ் போகணும் வரணும், வீட்டில் உள்ள வேலையை பார்க்கணும், இப்படி வேலை சரியா போகிறது சுந்தரி. அப்புறம் எங்கிட்டு நான் மற்ற வேலையை பார்க்கறது சொல்லு? அதனால தான் என்னால் பார்க்க முடியறது இல்ல.
சரிங்க, இப்போ கூட்டிகிட்டு போகிறீங்களா இன்னைக்கு?
இன்னைக்கே போய் ஆகணுமா?
இன்னைக்கே போனால் நல்லா இருக்கும்னு தோணுது. அதாங்க நானும் போகலான்னு பார்த்தேன். என்ன சொல்கிறீங்க? ஏன் இன்னைக்கு லீவ் தானே சொன்னீங்க? இல்லை ஆஃப் டே லீவ் தானே சொன்னீங்க? ஆஃபீஸ் போயிட்டு மதியானம் வந்து கூட கூட்டிகிட்டு போகலாமே.
சரி ஓகே, இவ்வளோ தூரம் சொல்லும்போது. அடடே, ஏய் பிரியாவும் அமுதாவும் சேர்ந்து வருதுங்க.
பிரியாவும் அமுதாவுமா? ஆ வாங்க அமுதா தாச்சி. பிரியா வா பிரியா.
என்னம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, சொல்லவே இல்லை வரேன்னு. பிரியா நேத்து தான் பேசினேன் உன்கிட்ட, அண்ணே வரேனேன்னு ஒரு வார்த்தை சொல்லல.
இல்லைண்ணே, திடீர்னு தான் பார்க்கலான்னு தோணுச்சு, அதான் இப்படியே வந்தேன்.
ஆ சரி.
பிரியா நல்லா இருக்கியா? குழந்தை எப்படி இருக்கான்? ம், நல்லா தான் இருக்கிறோம். அமுதா தாச்சி, பாப்பாவை தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல. பாப்பா வீட்டில் தாம்மா இருந்தா, அத்தை கிட்ட விட்டுட்டு வந்திருக்கு. ஆ சரி.
சுந்தரி.
ஆ சொல்லுங்க.
என்ன அப்படி பார்த்துட்டு நிக்கிற? போயிட்டு அதுகளுக்கு பூரி வச்சு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க. ஏங்க மாவு கொஞ்சமாக தான் பிசைஞ்சேன், பூரிக்கு பத்தாதே. தோசை சுட்டு தான் எடுத்துட்டு வரவா? ஐயோ அண்ணே, எங்களுக்கு உங்கள் வீட்டில் சாப்பாடே வேண்டாம்.
சுந்தரி, ஏன் பிரியா அப்படி சொல்ற?
ஆ என்னங்க?
போயிட்டு மாவு இருக்குல்ல, மாவு தான் நிறைய வாங்கிட்டு வந்தேனே, பிசைஞ்சு பூரி போட்டு கொண்டு வா போ. பூரிக்கு ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேணாம்.
மசாலா
அதுவும் கொஞ்சமாக தான் செஞ்சியா? டக்குன்னு உருளைக்கிழங்கு வேக வச்சு செஞ்சிரு.
ம் அப்படியா? ஆ சரிங்க.
ஓ, வேகமா செஞ்சு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
அடியே நான் பெத்த கண்ணுகளா, எப்படி வந்தீங்க? பிரியாமா நல்லா இருக்கியா சாமி? வாரேன்னு கூட சொல்லலை. நேற்று தானே அண்ணன்ட்ட பேசிட்டு என்கிட்ட பேசினேன். பாப்பா தூக்கிட்டு வராம என்னட்டு வெறுங்கையோட வந்திருக்கீங்க ரெண்டு பேருமே. ஏன் amutha, இங்கனக்குள்ள இங்கன கூட அவளை தூக்கிட்டு வரக்கூடாதா? பிரியா பாப்பா பார்த்து எத்தனை நாளாச்சு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நேற்று கூட ஃபோனில். தூக்கிட்டு வராமல் வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கிற, ஏன்டி இப்படி பண்ணுற? துள் பிள்ளைய தூக்கிட்டு வந்துருந்தா நான் ஆசையார கொஞ்சிட்டு கொடுத்துருப்பேன்ல. வேற வேலையை வந்தேம்மா, சரின்னு சொல்லி அப்படியே உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதுதான் பாப்பாவை தூக்கிட்டு வரல, இல்லைன்னா பாப்பாவை நான் தூக்கிட்டு வந்திருப்பேன். அப்படியாம்மா, சரி சரி, தூக்கிட்டு வரலன்னா என்ன, சரி ஒன்றும் இல்லை வீடு. இன்னொரு நாளைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வந்து பாப்பாவை பார்த்துட்டு வரேன். உன் அக்கா பக்கத்தில் இருக்கவும் நான் அவளை பேத்தியை போய் குடு குடு குடுன்னு ஓடுவேன், பார்த்துட்டு வருவேன், ஓடியாந்துருவேன். அடிக்கடி போய் போய் பார்த்துக்குவேன். நீ கொஞ்சம் தூரத்தில் இருக்கல, பஸ் ஏறியில் வரணும். எங்கே காலெலாம் நோவுது, எங்கே ஒன்றை பார்க்க வாரது? எங்கிட்ட அம்மாவை அடிக்கடி நீயாவது பார்க்கவா. எடி போயிட்டு பாப்பாவை தூக்கிட்டு ஒரு நாளைக்கு வாடி. ஆ கண்டிப்பாக வரேண்ணா.
எல்லாரும் வந்திருக்கீங்க, மா உட்காருங்க.
அண்ணா இருக்கட்டும் அண்ணே.
ஆ அம்மா சொல்லுப்பா. மா அமுதாவையும் பிள்ளைய தூக்கிட்டு இங்கே வர சொல்லுமா, நம்ம வீட்டில் இருக்கட்டும் ரெண்டு நாளைக்கு. மா நாட்டுக்கோழி இருக்குல்ல, அதை பிடிச்சி ஒன்றை அடிச்சு குழம்பு வச்சிரு, ஒன்றை அடிச்சு ரசத்தை வச்சிரு, ஒன்றை அடிச்சு வறுத்துருமா. பிரியா உங்க வீட்டுக்கார பிள்ளைய தூக்கிட்டு வர சொல்லு பிரியா நம்ம வீட்டுக்கு.
இல்லைண்ணா ஒர்க் இருக்குது. அதுவும் உன் பொண்டாட்டி சுந்தரிகிட்ட இங்கே இருந்தாலும் கிளுகிளுன்னு தான் இருக்கும். நாங்கள்லாம் அந்த வீட்டில் இல்லைப்பா, நாங்கள் உண்டு எங்கள் பொழப்பு உண்டுன்னு நாங்கள் போய் கிளம்பிடுறோம். நான் வரவும் தான் அக்காவை போயிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். என்னம்மா முன்ன மாதிரிலாம் இல்லையே நீ கூட. ஏன்டி பிரியா அப்படி சொல்கிற? அம்மா எப்பவும் போல தானே இருக்கேன். முன்ன மாதிரி இல்லையேன்னா இப்போ எப்படி இருக்கேன்? எப்பவும் போல தானம்மா இருக்கேன். இல்லைம்மா கிடையாது, முன்ன நீ வேற மாதிரி இருந்த, இப்போ வேற மாதிரி இருக்க.
என்ன பிரியா சொல்ற அம்மாவை பார்த்து? அம்மா எப்போ போல நமக்கு அம்மா தான். அம்மா எப்போவாவது மாறுமா? மாறவே செய்யாது. நீ ஏன் அப்படி சொல்ற?
நான் அம்மாவை சொல்கிறத விட உன்னை தானே சொல்லணும். நீ தானே டோட்டலாகவே மாறிட்ட. அம்மா கூட பிரச்சனை இல்லை. ஏண்டி ஆளாளுக்கு இப்படி சொல்றியா? அவன் என்னடி மாறினே? அவன் எப்பவும் போல தானே இருக்கியான். அவன் ஒரு நாள் கூட மாற மாட்டியான். அதுவும் இப்போ நல்ல பிள்ளையா இருக்கிறேன். நீ ஏன் இப்படி சொல்ற? யாரு அண்ணனா? வருஷ வருஷம் பொங்கலுக்கு அண்ணன் எங்களுக்கு எவ்வளோ காசு கொடுக்கும்? என் amutha வீடு, அமுதாவுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. எனக்கு எவ்வளோம்மா கொடுக்கும்? அதுவா, வருஷத்துக்கு 5000 போட்டு விடுவியா? ட்ரெஸ் எடுத்துக்கோங்க, கரும்பு அது இதுன்னு வாங்கிக்கங்கன்னு சீர்வரிசை போட்டு விடும்ல. ஆமாம், இந்த வருஷம் ஏன் கொடுக்கல? ஏன்னு கொடுக்கல?
மா பிரியா, நான் உன்கிட்ட பேசணும்னு நினைச்சேம்மா. பொங்கலுக்கு மறுநாள் தான் யாபகமே வருது. ஆத்தாடியோ நம்ம தங்கச்சிங்களுக்கு காசே கொடுக்கலையே, என்னடா இப்படி ஆயிடுச்சே, காசு கொடுக்காம விட்டுட்டோமே, என்ன நினைக்குதுளோ அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டேம்மா. அப்புறம் தான் நினைச்சேன், ஒரு 4 நாள் போட்டும் பிள்ளைகளுக்கு போயிட்டு காசை முதல்ல கொடுத்துட்டு வரணும், இப்படி மறந்துட்டோமே இந்த வருஷம்னு ரொம்ப நினைச்சு கவலைப்பட்டேம்மா நான். நெசமாவே பிரியா.
நானும் கொடுத்துருப்பேன்ட்டு இருந்தேன்டி.
அவன் வேற சொல்கிறேன் மறந்துட்டானா. அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? ஆயிரம் வேலை அவனுக்கு இருக்கு. அவன் எந்த வேலையை தான் பார்ப்பான்? அவனும் பாவம் இல்லையா என்னதான் இருந்தாலும். உடனே அண்ணனுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவ அதானே, எங்களுக்கா சப்போர்ட் பண்ணுற? உடனே அண்ணனுக்கு பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. அவனுக்கு அப்புறம் யார் சப்போர்ட் பண்ணுவா? அவனும் பாவம் தானே. அட போமா அங்கிட்டு.
சரி பிரியா, அதை விட அண்ணன் நீ ஊருக்கு போயில கண்டிப்பாக கொடுத்து விட்றேன். அதை விட சரி, சுந்தரி வேற கோவிலுக்கு பார்க்குக்கு போகலான்னு சொல்லிட்டு இருந்தா, ரொம்ப நாள் ஆச்சே போகலாங்க அப்படின்னு. அதான் அதை பற்றி தான் நீங்கள் வரும்போது கரெக்டாக பேசிகிட்டு இருந்தோம். கரெக்டாக நீங்களும் வந்துட்டீங்க.
நீயா நீ வேணா அவளை வேணா கூட்டிகிட்டு போவ, எங்களெல்லாம் ஒரு வார்த்தை வான்னு கூட சொல்ல மாட்ட. ஏன் எங்கள்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நீயாச்சு அவளாச்சு, நல்லா போயிட்டு வாங்க, யார் வேணாம்னா.
ஏய் பிரியா, இப்படிதான் பேசுறது பிடிக்கலங்கிறேன். இங்க பாருமா, நீங்க வந்த உடனே நான் பேச்சே மாத்திட்டேன். நான் வரு அந்த பிள்ளைய மட்டும் கூட்டிட்டு போகல. அம்மாவும் பாவம், அம்மா எங்க போகுது? எங்கேயும் போகல. நீங்க ரெண்டு பேரும், நீ அது உங்க வீட்டுக்காரோட எங்காவது போ. ஆனா amutha இங்கனே இருக்கு, எங்க போகுது?
அண்ணே கரெக்டாக சொன்னனே, குழந்த பிறந்ததுலேருந்து எங்கேயுமே போக முடியல பார்த்துக்க. வீட்டிலே இருக்க மாதிரி இருக்குது. எனக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தானே இருக்குது. என்னையும் கூட்டி போறியா?
அதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாரையும் கூட்டி போறேன் கூட்டி போறேன்னு. நீங்க என்னடான்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் என்னடி, அதான் உங்கள் அண்ணன் கூட்டி போகிறேன்னு சொல்கிறேன். எனக்கு நீங்களாம் வந்தீங்கன்னா நானும் வர ஆசைத்தேன். போமா எல்லாரும். இல்லைப்பா நான் வரல. ஏய் பிரியா, அண்ணன் ஆசையாக கூப்பிடுதுடி, ஏன்டி வரலைங்கிற? ஏன் ஒரு நாளைக்கு போயிட்டு வந்தா என்ன எல்லாரும்? ஏன் பிரியா, என்னைக்காவது நம்ம என்னைக்காவது எங்கேயாவது போயிருக்கோமா? இல்லை தானே, போனதே இல்லை தானே. ஏன் போயிட்டு வந்தா என்ன? அதுக்கு இல்லைக்கா, அந்த சுந்தரி கூடயா போகிறது எனக்கு அது பிடிக்கவே இல்லை, அவ கூட போகிறதே. அதை தான் சொல்ல வரேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவளாம் ஒரு ஆள், அவளுக்காண்டிலாம் நம்ம பயந்துட்டு இருந்தோன்னு வை, ஒன்றும் பண்ண முடியாது சரியா? ஆமாம், இப்போதான் பெருசாக பேசுகிற அவளுக்காண்டி போய். அக்கா அவளுக்காண்டி பேசலை, அவ கூட எப்படி போவ? அவ பார்த்தாலே கடுப்பாக இருக்கு. பிரியா, amutha அத்தாச்சி. ஆ சொல்லு சுந்தரி.
பூரி ரெடி ஆயிடுச்சா இல்லையா சுந்தரி? எவ்வளோ நேரம் ஆச்சு அதுக்கு வந்து? ஆ சாப்பிடுங்கல்ல, சீக்கிரம் ரெடி பண்ணு.
இந்த உருளைக்கிழங்கு வேக தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு, இந்த கொஞ்ச நேரம் அவ்வளோதான் சரியாகிடும். ஏங்க இந்த இதை மட்டும் ரெடி பண்ணிட்டு டக்குன்னு போய் நான் குளிச்சு கிளம்பிடவா? ஆமாம். என்ன அப்படி ரெண்டு பேரும் பார்க்குறீங்க? உங்கள் அண்ணன் எங்கேயுமே கூட்டி போகல அமுதாத்தாச்சி இங்கே வந்து, அதனால தான் அவரை கூட்டி போக சொல்லி டார்ச்சர் பண்ணேன்னா சரி போகலாம் சுந்தரின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு? அதுதான் ஜாலியாக கிளம்பலாம் நானும் முடிவு பண்ணிட்டேன்.
ஏ சுந்தரி, என்ன நீ மட்டும் போலான்னு நினைச்சிட்டு இருக்கியா? அப்படி கிடையாது. amutha வருது, பிரியா வருது, அம்மா வருது, எல்லாரும் போறோம். நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகல, ஃபேமிலியா இன்னைக்கு போறோம் ஜாலியா.
என்ன என்ன எல்லாரும் போகிறோமா?
ஏன் அப்படி கேட்குற? எல்லாரும் போறதுல எதுவும் உனக்கு வருத்தம் உண்டா? ஏன் அப்படி கேட்குற? ஆ?
இல்லை, எல்லாரும் போகிறதுலலாம் ஒரு வருத்தமும் கிடையாது. இல்லை கேட்டேன். ஆமாம்.
ஆமா, எல்லாரும் தான் போறோம். நீ வர்றதுன்னா வா.
வர்றதுன்னா வா வா. கேட்டதே நான் தானே. ஏன் சுந்தரி, நாங்கள் வர்றது உனக்கு எதுவும் பிரச்சனையா இருக்கா? சேச்சா இல்லை அமுதாத்தாச்சி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி ஓகே போகலாம்.
ஃபஸ்ட்டு பூரியை போயிட்டு ரெடி பண்ணி கொண்டு வா. அவி எவ்வளோ நேரம்னா சாப்பிடாம இருப்பாவ. பூரினா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். போ அவையாமா.
ஆ சரிங்க. என்னென்ன மாறிட்டாளா இல்லை மாறுற மாதிரி நடிக்கிறாளா? இப்படி தான் நடித்தா முத ஒருக்கா. சரி நம்ம மாறிட்டான்னு தான் நினச்சோம், அவ சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சா. இப்போ திரும்பியுமா மாறிட்ட மாதிரி?
amutha, நீ வேற. இந்த சுந்தரியை என்னைக்குமே நம்ப முடியாது. நான் இந்த சுந்தரியை நம்பவே இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலையும் நோட்டை விட்டுட்டு தான் இருப்பேன். இவ எப்படிப்பட்ட ஆளு என்னன்னு.
கரெக்டுண்ணே, அப்படிதான் இருக்கணும். நோட்டை விட்டுட்டே இரு, சரியான ஆள் தெரியும் எங்களுக்கும். எடி வாங்க. சுடு தண்ணியை காலில் ஊற்றிட்டு போகிற மாதிரி ஊற்றி போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பா. எடி உள்ளே வாங்கடி வாங்கடி. ஏக்கா வா, ஏன் இங்கேயே நின்றுக்கிட்டு? பாப்பா தான் அழுகிறாள் என்னமோ தெரியல பிரியா. நான் போயிட்டு பாப்பாவை தூக்கிட்டு பாப்பாவுக்கு ஒரு 4 ட்ரெஸ் எடுத்து வச்சுக்கிட்டு வரவா? நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாவம், இப்படி தெரிஞ்சிருந்தா நான் என் பிள்ளையும் கூட்டிகிட்டு வந்திருப்பேன். அதை பார்த்தா பிள்ளையை விட்டுட்டு வந்துட்டேன். சே, என்ன பண்ணுறதோ பாவம்.